أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطيعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. صدق الله العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். மேலும் லுக்மான் தம் மகனுக்கு அறிவுரை நல்கிய போது கூறியதை நினைவு கூறுங்கள். என் அன்பு மகனே, நீ இறைவனுக்கு எதையும் இணையாக்கி விடாதே. உண்மையில் இறைவனுக்கு இணை கற்பிப்பது மாபெரும் அக்கிரமமாகும். மேலும் பெற்றோர் நலனை பேண வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அவனுடைய தாய் நலிவுக்கு மேல் நலிவை ஏற்று அவனை தன் வயிற்றில் சுமந்தார். அவன் பால்குடி மறக்க 2 ஆண்டுகள் பிடித்தன. இதனால்தான் நாம் அவனுக்கு அறிவுரை கூறினோம், எனக்கு நன்றி செலுத்து, மேலும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து, என் பக்கமே நீ திரும்பி வர வேண்டியுள்ளது. ஆனால் எதனை நீ அறிய மாட்டாயோ அதனை என்னோடு நீ இணை கற்பிக்க வேண்டும் என்று அவர்கள் இருவரும் உன்னை நிர்பந்தித்தால் அவருடைய பேச்சை நீ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. இவ்வுலகில் அவர்கள் நல்ல முறையில் நீ நடந்து கொள். மேலும் யார் என் பக்கம் மீண்டுள்ளாரோ அவருடைய வழியை நீ பின்பற்று. பிறகு நீங்கள் அனைவரும் என் பக்கமே திரும்ப வேண்டியுள்ளது. அப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை நான் உங்களுக்கு அறிவித்து விடுவேன். எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே. அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் அல்லாஹ்வினால் உலகிற்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தில் உள்ள சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு முன்னால் அல் குர்ஆனுடைய 31வது அத்தியாயம் சூரா லுக்மானுடைய 13, 14, 15 ஆகிய 3 வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டது. திருக்குர்ஆனிலே நபிமார்கள் அல்லாத சிலருடைய பற்றியும் இறைவன் சுட்டிக்காட்டியிருக்கிறான். சில நல்லடியார்கள் என்றவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒன்று, சூரத்துல் கஹ்ஃபிலே துல்கர்னைன் எனப்படக்கூடிய ஒரு ஆட்சியாளரை குறித்து இறைவன் சொல்கிறான். அதேபோல் இங்கே லுக்மான் என்ற ஒரு நல்ல அறிஞரை குறித்து சொல்கிறான். அந்த லுக்மான் யார் என்றால், அந்த மக்கா மக்களுக்கு மத்தியிலே நன்கு அறியப்பட்ட ஒரு நல்லடியாராக இருந்தவர். அவரை குறித்து பெருமை பேசினார்கள் அந்த மக்காவாசிகள். அவர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளை குறித்து இந்த அத்தியாயத்திலே இறைவன் சில வசனங்களிலே இங்கே சொல்லி காட்டியிருக்கிறார். நீங்கள் குறிப்பாக அந்த இறை நம்பிக்கையாளர்கள் ஏக இறைவனை அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொண்ட பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக வாதிட்ட பொழுது அவர்கள் மறுத்தார்கள். ஆனால் அவர்களே தங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுகள் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியையும் அந்த பள்ளத்தாக்கிலே குடிவைத்த பிறகுதான் மக்கா என்ற ஊர் உருவானதை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே இறைவனுக்கு ஏக இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் இறை இல்லமாக அந்த காபத்துல்லா திகழ்ந்தது. அவர்கள் தாங்களை காபத்துல்லாவுடைய பாதுகாவலர்கள். ஆண்டுதோறும் காபத்துல்லாவை தரிசிக்க வரக்கூடிய ஹஜ் பயணிகளுக்கு உணவளிப்பது, தண்ணீர் போட்டுவதெல்லாம் ஒரு பெரிய ஒரு புண்ணிய செயலாக கருதி கொண்டிருந்தார்கள். ஆனால் எந்த இறை இல்லத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏக இறைவனை வணங்குவதற்காக எழுப்பினார்களோ அந்த இறை இல்லத்திலும் அதை சுற்றிலும் பல்வேறு சிலைகளை வைத்து அவர் சிலை வழிபாட்டை உருவாக்கி கொண்டிருந்தார். 360 சிலைகள் கிட்ட இருந்ததாக நம்மளோட காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அந்த வரலாற்று குறிப்புகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அதற்கு பிறகு வந்த பல்வேறு அறிஞர்களும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பின்னால் வந்த அந்த அறிஞர்களும், குறிப்பாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கூட தன் மகனுக்கு சொன்ன முதல் அறிவுரை என்ன தெரியுமா? இதுக்கான லுக்மானுல் எப்னிஹி வஹுவ யதுகு லா புனைய வஹுவ யதுகு யா புனைய லா துஷ்ரிக் பில்லா இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். லுக்மான் தன் மகனுக்கு அறிவுரை நல்கிய போது நீ அவர்கள் கூறியதை நினைவு கூறுங்கள். என் அன்பு மகனே, நீ இறைவனுக்கு எதையும் இணையாக்கிவிடக்கூடாது. உண்மையில் இறைவனுக்கு இணை கற்பிப்பது மாபெரும் அக்கிரமமாகும். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம் சொன்னோம். இன்னொரு வசனங்கள் இருக்கிறது, குர்ஆன் ஹதீஸ்கள் கூட இருக்கிறது. அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். அல்லாஹ் நாடினால் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். ஆனால் தனக்கு இணை வைப்பதை மட்டும் ஒருபோதும் மன்னிப்பது கிடையாது. தனக்கு இணை வைப்பதை மட்டும் ஒருபோதும் மன்னிப்பது கிடையாது. தனக்கு இணையானது எதுவும் கிடையாது. குல் நபியை நீ கூறுவீராக, ஹுவல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹு சமத், அவன் எந்த விதமான தேவையும் அற்றவன். லம் எளிது வலம் யூலது, அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை.
அவனுக்கு பிள்ளை கூட்டு கிடையாது, தாய் தந்தையர் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு இணையாக எதுவுமே கிடையாது. ஆக முதலில் நம்ம சாதாரணமாக நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்வோம்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிக் கொடுப்போம். அப்படி தான் சொல்லுவோம். ஷிர்க்கை பற்றி சொல்லியிருக்கோமா? ஆனால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு உபதேசம் பார்த்தீங்கன்னா, நீ லா துஷ்ரிக்கு பில்லாங்கிற மகனுக்கு சொல்ற அறிவுரையில் இறைவனுக்கு நீ இணை வைத்து விடாதே. ஏன்னா உதாரணமாக உள்ளத்தை முதலிலே தூய்மைப்படுத்த வேண்டும். ஷிர்கிலிருந்து, பிதாக்களிலிருந்து, குஃபரிலிருந்து, நயவஞ்சகத்தனத்திலிருந்து இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும். உதாரணமாக நம்ம பால் காய்ச்சறோம் இல்லையா? பால் வந்து என்னது? தூய்மையானது. மற்ற பாத்திரத்துக்கும் பாலுக்கு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க வீடுகளில். பால் பாத்திரத்துலேருந்து குழம்பு சமைக்க மாட்டாங்க, சோறு சமைக்க மாட்டாங்க. பாலுக்கு தனி பாத்திரம் இருக்கும். மற்ற பாத்திரங்களை விட பால் பாத்திரத்தை இன்னும் கொஞ்சம் கவனமாக கழுவுவாங்க. ஏன்? பால் தெரிஞ்சிடக்கூடாது, கெட்டு போயிடக்கூடாது இல்லையா? மற்ற உணவை சமைப்பதற்கு அவ்வளோ பெருசாக என்ன செய்கிறதில்ல. அப்போ நீங்கள் உங்களுடைய பாலில் ஏற்கனவே அந்த பாத்திரத்தில் இருக்க அழுக்குறதுனா நீங்கள் வந்துட்டு செய்கிறீங்கன்னா பாலை காய்ச்சுறீங்க, தெரிஞ்சு போயிடுது, கெட்டு போயிடுது. திருப்பி இன்னொரு பாக்கெட்டை பாலை வாங்குகிறோம், அது செய்யுது. அப்போ அதே மாதிரி 2-3 பாக்கெட் வாங்கியாச்சு, திருப்பி திருப்பி அதே சட்டியிலே திறக்குது. அப்போ கோளாறு எங்கே? பால்லையா பாத்திரத்துலையா? பாத்திரத்தில் கோளாறு. அப்போ பாத்திரத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தணும், பாத்திரத்தை சுத்தப்படுத்தணும். பாத்திரம் தூய்மையே இல்லைனாக்க நீ எவ்வளோ குடம் குடமாக பால் ஊற்றினா கூட என்ன ஆகும்? அது கெட்டு போயிடும். ஆக உள்ளத்திலே ஷிர்க்கை விட்டு நீங்கள் உள்ளத்தை முழுமையாக தூய்மைப்படுத்த, கழுவி தூய்மைப்படுத்த வேண்டும். அப்போ தான் என்ன செய்யும்? தௌஹீது போய் உட்காரும், ஸ்ட்ராங்காக உட்காரும். எந்த விதமான கெட்டு அதை மாசுபடுத்தக்கூடிய எந்த விதமான அந்த மாசுக்களும் இல்லாமல் என்ன செய்யும்? கேட்டலிஸ்ட்லாம் இல்லாமல் அந்த தௌஹீத் இறைவன் ஒருவன்ற கொள்கை அங்கே ஸ்ட்ராங்காக உட்காரும். அது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ அழகாக நமக்கு சொல்லி காட்டுறான்னு பார்க்குறோம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னென்னா தன்னோட மகனை பயிற்று வைக்கிறார். மகனே, இறைவனுக்கு நீ எது ஒன்றையும் இணை வைத்து விடாது, அதுதான் மிக அக்கிரமமான இருக்கிறது. அக்கிரம மாபெரும் அக்கிரமம், சுல்மன் அலீம் சொன்னான், சுல்மன் அலீம், மாபெரும் அக்கிரமம் என்று சொல்கிறார். ஏன்னா அல்லாஹ் தஆலா இதுக்கு இன்னொரு உதாரணம் சொன்னான். யாரா ஒருத்தனை போய் தந்தேன்னு சொல்லுவாங்களா? தன்னோட அப்பா இல்லாதவன் என்ன என்னதான் மிக மோசமான பொருளை தந்துடும். தன் தந்தை அல்லாத ஒருவனை யாரா தந்தை நினைச்சா அவனுக்கு எவ்வளோ கோபம் வரும்? என்னாச்சு? ஏன்னா அது வந்து அவனுடைய தாயின் நடத்தையவே சந்தேகப்படுத்துவதற்கு அர்த்தம்.
அதனால தான் இறைவன் சொல்கிறான், உன் தந்தை இல்லாத இன்னொருடைய பெயரை கூறி உங்களை குழந்தைகளை அழைக்காதீங்கிறான். நீங்கள் வளர்ப்பு மகனை எடுத்து வளர்த்தா கூட ஒரிஜினல் தந்தை யாரோ அவர் பேரை சொல்லி தான் அழைக்கணும். அவர் பேர் உங்கள் பேரை மாற்றக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வளர்ப்பு மகனார் ஜைத் பின் ஹாரிசா அவர்களை முகமதுடைய மகன் ஜைதுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப, அதாவது வளர்ப்பு மகனை வளர்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், உன்னுடைய முகமது உங்கள் யாருக்கும் தந்தை இல்லை, நீங்கள் வந்து வளர்ப்பு பிள்ளைகளை அவருடைய சொந்த தந்தையருடைய பெயரை கொண்டே நீங்கள் அழையுங்கள். அப்போ நீங்களே விரும்புறதில்லை, உங்கள் பிள்ளை வந்து வேறு எவனா பார்த்து ஒருத்தன் அப்பான்னு சொல்லிச்சுன்னா அவனை தந்தை என்று சொந்தம் காட்டுறா உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருது இல்லையா? அப்போ அல்லாஹின் மீது நீங்கள் இட்டுக்கட்டி சொல்கிறீர்கள், ஏக இறைவனுக்கு நீங்கள் இட்டுக்கட்டி சொல்கிறீர்கள், ஏக இறைவனுக்கு இணையாக நீங்கள் வேறு ஒரு இறைவனை சொல்கிறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய அக்கிரமம், அது எவ்வளோ பெரிய அக்கிரமம். நீங்கள் அந்த ஷிர்கிலேருந்து விலகிடுங்க. ஷிர்கில் பல வகை இருக்குங்க. ஷிர்கு பிஸாத், இறைவனுடைய இருப்பிட ஷிர்கு செய்கிறது. குறிப்பாக முஸ்லீம்கள் யாரும் அப்படி சேர்க்கிறதே இல்லை. இறைவன் அல்லாஹ் அல்லாத வேறு யாரை பார்த்து அல்லான்னு சொல்கிறது இல்லை இல்லையா? இறை நம்பிக்கை சாதாரண எல்லா மக்களும் கிடையாது. கடவுள் ஒருத்தர் தாங்க மகன். எங்களுடைய மன திருப்திக்காக எங்களுக்கு மன ஓர்மை இருக்க பல பேர் உருவங்களை நம்ம வச்சுக்கிறோம் கூட சொல்லுவோம். எல்லாம் சாதாரணமாக கடவுள் ஒருவர் என்பதை ஒட்டுமொத்த மனிதர்களும் ஏற்றுக்கொள்கிறது, ஒட்டுமொத்த மனிதர்களும் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இதெல்லாம் எதுக்குங்க வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் சும்மா அந்த கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. அப்படிதான் அந்த அன்னைக்கு அந்த மக்கள் வந்து சொன்னாங்க, ஏன் இந்த சிலைகளை நீங்கள் வழிபடுகிறீங்கன்னு சொன்னால், இல்லை வேறெல்லாம் அல்லாஹ் ஒருத்தன் தான், உங்களை படைத்தது யார் என்றால் அல்லான்னு சொல்லுவாங்க. இந்த வானங்களையும் பூமியை படைத்தது யார் கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். உங்களுக்கு உணவளிப்பது யார் என்று சொல்வார்கள், அல்லான்னு சொல்லுவாங்க. வானத்தில் இந்த மழையை பொழிவிப்பது யார் கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஏன் இறைவன் சொல்லுவாங்க. அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து கடவுளே தான் கூப்பிடுவான் இல்லையா? ஆக அப்போ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எங்களுக்கு வந்து அந்த அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான எங்களுக்கான ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடியது என்பதாக சொல்லுவார். அல்லாஹ் சொன்னான், நீ அதெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ்வுக்கும் உனக்கும் இந்த எந்த திரையும் இல்லை. அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் கொண்டவன். அலா குல்லி ஷையின் கதீர், எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் கொண்டவனாக இருக்கிறான். எல்லாவற்றையும் படைத்தவன் அவன் தான், பரிபாலிப்பவன் தான், உணவளிப்பவன் அவன் தான், பாதுகாப்பவன் அவன் தான், ரட்சிப்பவன் அவன் தான். ஆக இந்த ஒட்டுமொத்த அந்த கான்செப்டை இரண்டு இன்னொரு விஷயம் இருக்குது. ஆக இறைவன் இன்னொருவனாக கருதக்கூடாது, எனவே யாரையும் இணை வைக்கக்கூடாது. இன்னொன்று இறைவனுடைய சிப்பத்துகள் இருக்கிறது, பண்புகள் இருக்கிறது. இப்போ அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொன்னோம். இறைவனுடைய திருநாமங்கள் 99 பேர் இருக்கு. அர் ரஹ்மான், ரஹீம், மாலிக்கு, இது ஜப்பாரு, முத்தகப்பீர், இல்லையா, முத்தால், இப்படி பல பல பேர்கள் இருக்குது. அப்போ பேர்னா 99 பேர்கள் மனப்பாடம் பண்ணால் சொர்க்கத்துக்கு போயிடணும் அர்த்தம். அப்படி இருக்குது, ஹதீஸ் இருக்குது. யார் வந்து அல்லாவுடைய திருநாமம் மனப்பாடம் பண்ணாங்களோ சொர்க்கத்துக்கு போயிடணும்னா, அப்போ அல்லாவுடைய சிப்பத்துகள் இருக்குது அல்லவா, அல்லாவுடைய பண்புகள் இருக்கிறது அல்லவா, அந்த பண்புகளை புரிந்து கொண்டு அந்த பண்பு இன்னொருத்தருக்கு கிடையாது.
இப்போ அல்லாஹ் தான் மன்னிப்ப கபூர்னு சொல்கிறோம், மன்னிக்கவன் சொல்கிறோம், மன்னிப்பவன் சொல்கிறோம். இப்போ மன்னிப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். என் பாவங்களை மன்னிப்பவன் யார்? வேறு யாரும் கிடையாது. இன்னொரு நபியோ ஒரு அவுலியாவோ கிடையாது எனக்கு. ஆனால் நாம எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, நான் உங்களுக்கு தீமை நீங்கள் அது வேறு, அந்த மன்னிப்பு என்பது வேறு. ஆனால் என்னுடைய பாவங்களை மன்னிப்பவன் யார்? அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் மட்டும்தான் செய்ய முடியும். எல்லா பாவங்களையும் மன்னிப்பவன் அவன் தான். எனக்கு உணவளிப்பவன் யார்? ராசிக் அல்லாஹ் தான். எனக்கு இன்னொருத்தன் உணவளிக்கிறானா? அது இல்லை. ஏன்னா அவன் தான் மழையை இறக்குகிறான், தாவரங்களை முளைக்கச் செய்கிறான், விலங்குகளை அவன் தான் படைத்தான், அவற்றை நமக்கு ஆகுமாக்குவன் அவன் தான், வானத்தில் மழை இறக்குவன் தான். நான் கேட்டால் எனக்கு பதிலளிப்பவன் முஜீப் யார்? அவன் தான். நான் கேட்குறேன், எனக்கு பதில் கொடுக்குறவன் யார்? அல்லாஹ் தான். ஏன் இந்த கேட்டகரியில் அப்போ என்னுடைய பிரார்த்தனை இன்னொருத்தரும் செவிமடிக்கிறாரு, இன்னொரு இறந்த ஒரு மனிதர் செவிமடிக்கிறாருன்னா அந்த தன்மையில் அந்த சிப்பத்தில் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? இறைவனுக்கு இணை வைத்து விட்டீர்கள் என்பதாக பொருள். அதான் இன்னொரு இடத்துல அர்த்தம், ஆராய்த்த மணித்தகத இலாஹு ஹவா, தன்னுடைய மன இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை என்று பார்த்தீங்கிறான். யாரா நப்சுக்கு கோயில் கட்டுக்க போகிறாங்களா? மன இச்சைக்கு எங்கேயா கோயில் கட்டுக்க போகிறாங்களா? இல்லை, இறைவன் அனுமதித்திருக்கிறான். அதற்கு மாற்றமாக உடைய உள்ளம் ஒன்றை கட்டளையிடுகிறது. உன்னோட மன இச்சையை கட்டளையிடுகிறேன்னா, மன இச்சையை பின்பற்றி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் மன இச்சையை கடவுளாகிறீங்கன்னு அர்த்தம். நம்ம சொல்கிறோம், அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ ஷிர்க்கு இப்படி பல வகை இருக்கு. ஷிர்குல் கபீர் வந்து என்னது? மிகப்பெரிய ஷிர்க், அல்லாஹ்வால் மன்னிக்கப்பட முடியாத ஷிர்க்குனா இறைவனுக்கு இன்னொன்றை இணையாக்குவது. அதே சமயத்தில் அதில் ஷிர்கில் பல வகை இருக்குது. ரியா, பிறகு காண்பிப்பதற்காக செய்வது கூட என்னது, அது ஷிர்கில் ஒரு வகைன்னு சொன்னாங்க. நான் ஒரு காரியத்தை செய்கிறேன், அல்லாஹ்வுடைய திருப்திக்கு செய்யாமல் மக்கள் எல்லோரும் என்னை தொழுகையாளி போற்றணும், மக்கள் என்னை நோன்பாளி சொல்லணும், மக்கள் என்னை கொடைவல்லன்னு சொல்லணும், மக்கள் என்னை தியாகின்னு சொல்லணும், மக்கள் என்னை வந்து அறிஞன்னு சொல்லணும். இதுக்காக மக்களுடைய திருப்திக்காக செஞ்சேன்னா அங்கே என்ன வந்தது? வெளிப்பகட்டு வந்துகிறது, ரியா வந்து விடுகிறது. அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அது ஒரு ஷிர்கில் ஒரு வகை. இதுதான் பெரிய ஷிர்க்கு கிட்ட சொல்லும், பெரிய ஷிர்க்கு கிட்ட சொல்லும். ஆக ஷிர்க் இருக்குது அல்லவா? அதனால தான் வந்து இது என்னென்னா, ஷிர்க்கை தவிர அல்லாஹ்னா எல்லா பாவங்களையும் சொல்லணும். அப்போ அந்த ஷிர்க்கை பற்றி சரியான தெளிவை நாம் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய சமூகத்துக்கு கொடுக்கணும், நம்முடைய பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். இன்ன ஷிர்க துல்முன் அதீம் என்று. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ அந்த படைத்தவனை பற்றிய சரியான புரிதல் இருக்கணும். அல்லாஹ்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் எப்படிப்பட்ட வல்லமையுள்ளவன். உதாரணமாக அல்லாஹ் பார்க்கிறாங்கிறான், அல்லாஹ் தன்னை பற்றி பசீர்னு சொல்கிறான், பார்க்குவான். அல்லாஹ் தன்னை பற்றி சமயம்னு சொல்கிறான், கேட்கிறன்னு சொல்கிறான் இல்லையா? அல்லாஹ் வந்து மன்னிப்பவன் சொல்கிறான், கஃபூர் சொல்கிறான், அஃபூன்னு சொல்கிறான், அல்லாஹ் தன்னை ஹாலிக்குன்னு சொல்கிறான். இப்போ நம்ம தான் பார்க்குறோம், நம்முடைய பார்வைக்கும் அல்லாஹ்வுடைய பார்வைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நமக்கு வந்து இப்போ உதாரணம் இந்த சவத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? என்னோட முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது. நம்ம பார்வைக்கு ஒரு எல்லை இருக்குது. என்னன்னா நீங்கள் டெலஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த டெலஸ்கோப்பு ஒரு எல்லை இருக்குது, ஒரு லிமிட் இருக்குது. ஒரு சில கிலோமீட்டர் மேக்ஸிமம் சேட்டலைட் வந்து பிக்சர் எடுக்கிறாங்க, அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. ஆனால் இந்த எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பார்வை யாருடையது? அல்லாஹ்வுடைய பார்வை. இப்போ திடீர்னு லைட்டெல்லாம் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு என்ன தெரியாது, எங்கே உட்காந்து யார் எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு தெரியாது, தடுவோம், கண்ணை மூடிட்டு நடந்து பாருங்க. ஆனால் நீங்கள் இருட்டு அறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஓடக்கூடிய கருப்பு எறும்பின் நடமாட்டத்தை கூடிய அறியக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குது? அல்லாஹுக்கு. இப்போ நம்ம இங்கே ஒரு கொஞ்சம் பேர் இருக்கோம், ஒரு 50 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். 50 பேர் ஒரே சமயத்தில் பேசணும்னா யாருக்கா வழங்குமா? ஒருத்தருக்கு வழங்காது. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 800 கோடி மக்களும் ஒரே சமயத்தில் இறைவா அல்லாஹ் என்று அழைத்தால் இது யாருடைய குரல், இது யாருடைய ஒரு முறையீடு என்று கேட்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? அல்லாஹ்வுக்கு இருக்குது. இப்படி அல்லாஹ்வுடைய தன்மைகள், அல்லாஹ்வுடைய இந்த சிஃபத்துகள் என்பது ஒவ்வொன்றையும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். ஒவ்வொன்றாக நீங்கள் உங்களை பற்றி சிந்தியுங்கள், படைப்புகளை பற்றி சிந்தியுங்கள். அப்போ வந்து அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பறவையை கண்டான் விமானம் படைத்தான் ஈஸியாக பாடிட்டு போகிறோம். ஆனால் அந்த பறவை பறக்கிறதுக்கான டெக்னாலஜி எப்படி அல்லாஹ் கொடுத்தான் இல்லையா? இன்றைக்கி வந்து இவ்வளோ டெக்னாலஜி வந்துச்சுங்க, ரோபோக்கள் வேலை செய்யலாம். ஆனால் மனுஷனை ஒரு மனுஷனை செய்ய முடியுதா? ஒரு உயிருள்ள ஒரு பொருளை மனுஷன் எந்த ஒரு பொருளை செய்ய முடியுமா? முடியாது. உங்களால் ஒரு ஈயை கூட படைக்க முடியாங்கிறான்ல மனுஷனை விடுங்க. ஏ உங்களால் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது, கொசுவை கூட படைக்க முடியாது. இந்த முடி உளுந்தா ஒட்ட வைக்க முடியாதுங்க. என்ன போனால் எல்லாத்துக்கும் ஆசை, பழுக்க தலையை எப்படியாவது ஆக்கணும். அந்த தரமான ட்ரீட்மெண்ட் எடுத்து இறந்து போனவங்க கூட இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய வல்லமையை குறித்து நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வை புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவங்களா மாறுவீங்க. அப்போ அல்லாஹ்வை பற்றிய சரியான புரிதல் இல்லை என்றால் அது உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? ஷிர்கின் பக்கம் கிடைக்கும். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுறது. அதனால் அல்லாஹ் சொல்றான், அது லுக்மான் அலி மகனுக்கு கொடுத்த முதல் அறிவுரை என்ன? லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு நீ எதையும் இணைவாக்கி விடாதே. இன்ன ஷிர்க் அல் உல்முன் அதீம், திண்ணமாக இந்த ஷிர்க் ஒரு பகிரங்கமான ஒரு மாபெரும் அக்கிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதுக்கடுத்து இந்த லுக்மான் அலிசோட இது வந்து கடைசியில் அடுத்த வசனங்களை வருது. இந்த 14 15 வருஷம் இடையீட்டு வாசகமாக வரும். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வசைரல் இன்சான பி வாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின் வ விசாலுஹு பி ஆமைன் அனிஷ்குருளி வலி வாலிதைக்க இலையல் மசீர். மேலும் பெற்றோர் நலனை பேண வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அவனுடைய தாய் நலிவுக்கு மேல் நலிவை ஏற்று அவனை தன் வயிற்றில் சுமந்தாள். மேலும் அவன் பால்குடி மறக்க 2 ஆண்டுகள் பிடித்தன. இதனால்தான் நாம் அவனுக்கு அறிவுரை கூறினோம், எனக்கு நன்றி செலுத்து, மேலும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து, என் பக்கமே நீ திரும்பி வர வேண்டியுள்ளது. இறைவனுக்கு அடுத்தபடி அதை சொல்கிறான், பெற்றோர் சொல்றான்.
அந்த உலகத்திலே ஒரு இறைவனுக்கு அடுத்தபடியாக, இறைவனுக்கு விரைத்து ஒரு அடுத்தபடியாக நம்ம கட்டுப்படுவது யாருக்கு? முதல்ல தாய், அப்புறம் யார்? தாய், அப்புறம் யார்? தாய், நாலாவது அப்பா, தந்தை. ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இறை தூதர் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த தாயுடைய அந்த இது இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்காக தன்னை அப்படியே மாற்றிக்கொள்கிறார். டாக்டர் சொல்லுவாங்க, நீ மெதுவாக நடமா, வெயிட்டை தூக்காதம்மா, இந்த பக்கம் திரும்பி பார்க்குற, அந்த பக்கம் திரும்பி பார்க்காத இல்லையா, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. அவங்க அந்த கட்டுப்பாடுகள் இருக்கிறதுல ஒரு 9 மாதம், கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் அந்த வயிற்று வந்து நிச்சயமாக அதுதான் அல்லாஹ் தஆலா வந்து உயர்ந்த அந்தஸ்து தாய்க்கு வச்சிருக்கு. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதனால தாயை பார்த்தாலே நன்மை. இந்த உலகத்தில் 3 விஷயத்தை பார்த்தா நன்மைங்க, பார்த்தாலே நன்மையா. தாயை வந்து கருணையோடு பார்ப்பது நன்மை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. குர்ஆன் ஷெரீஃபை அந்த அன்போடு இறைவனுடைய வேதம்னு பார்க்கறது நன்மை, காபத்துல்லாஹ் பார்க்கறது நன்மை. வேதனை பார்த்தா நன்மை கிடையாது. இதை பார்க்கறது தாயை பார்த்தால் கூட நன்மை, அந்த கருணையோடு அன்போடு. தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்துக்கணும். பாலை இல்லையா, குழந்தைக்கு ஒன்று ஒதுக்கலைன்னா துடிச்சு போகிறது யார்? தாய் தான். இரவு கூட தூங்க மாட்டாங்க. தன்னுடைய தூக்கத்தை எல்லாத்தையும் அட்ஜஸ்ட். அது அந்த குழந்தை வந்து தானாக ஒரு சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் அந்த தாய் படக்கூடிய அவஸ்தை இருக்குது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ வந்து நம்ம ஒரு தோழர் கேட்டார், யாரை சொல்லலாம், நான் பாலைவனத்திலே என் தாயை தோளிலே சுமந்தவனாக ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றின கடுமையான வெயில் நாளிலே என் தாய்க்கு நன்றி செலுத்தவனாக ஆக முடியுமான்னு சொல்லும்போது, முடியாது, நீ முடியாது, ஒருபோதும் நீ உன் தாய்க்கு நன்றி செலுத்த முடியாது. ஒருவேளை நீ வயிற்றில் இருக்கும்போது உன் அம்மா வயிற்றுல லேசாக உதஞ்ச பார்த்தியா, அதுக்கு வேண்டுமானால் இது ஈடாகலாம். நம்ம எத்தனை தடவை வச்சிருப்போம். ஆனால் அதே தாய் தந்தையர் முதுமை அடைந்து விட்டால் நம்மால் படுத்துகிற பாடு இருக்கே இல்லையா, அவனை உதாசீனப்படுத்திக்கிறான். எப்படா அந்த பெருசு மௌத்தா போகணும்னு நினைக்கிறான். சிலர் வந்து சொன்னாங்க, நல்லா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிலர் தன்னுடைய தாய் தந்தையருடைய மரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருக்கு வயதான தாய் தந்தையர் இருந்து அவன் மூலமாக அவர் சொர்க்கத்துக்கு போகவில்லையோ அவன் நாசமடையட்டும் சொன்னான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மெம்பரில் ஏறிட்டு இருக்காங்க ஒரு முறை. அப்போ ஆமீன் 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 சொல்கிறாங்க. அதில் வந்து இப்போ கேட்டாங்க, என்ன வழக்கத்து மாதிரி ஆமீன் சொன்னீங்களே? இல்லை, நான் மெம்பரில் ஏறும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, அதுக்கு நான் ஆமீன் சொன்னேன். ஜிப்ரீல் மாணவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் துவா செய்கிறார், நபிமார்களுடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அதில் ஒன்று, யார் வந்து தன்னுடைய தாய் தந்தையருக்கு என்ன நல்ல முறையில் நடந்து கொள்ள முடியலோ, நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லையோ அவங்க மீது சாபம் உண்டாகட்டும்.
தாயிடத்தில் என்னது பால் கூடி குறைஞ்சபட்சம், அதாவது மேக்சிமம், அதாவது 2 வருஷமாக கொடுக்குறது நல்லது. அதுக்கடை நிறுத்தணும் தான் நீங்கள் என்ன செய்ய நிறுத்திக்கலாம். ஆனால் ஒரு தாய் ஒரு குழந்தை ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்னாக்க என்ன செய்யணும்? தாய்ப்பால் கொடுக்கணும். அதனால் தாய்ப்பாலுக்கு நிகராக எந்த உணவும் இல்லைன்றாங்க. டாக்டர்ஸே சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு 6 மந்த்துக்கு தாய்ப்பாலை தவிர ஒரு தண்ணி கொடுத்தீங்கன்னா அது விஷம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி டாக்டர் சொல்கிறாங்க. ஏன்னா தாய்ப்பால் அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இன்னொரு இடத்துல நல்லா தான் இது இன்றைக்கி சூரத்தில் அஹ்காப்பில் ஓதுனாங்க. அதாவது ஒரு குழந்தை கருவூட்டுறதுலேருந்து தாய் கருவூட்டுறது பால்குடி மறக்கிறது 30 மாதம் ஆகுது. அப்போ பால்குடி 2 வருஷம்னா 6 மாதத்தோட என்ன செய்யலாம்? குழந்தை பிறக்கலாம். குறைப்பிரசவத்தில் குழந்தை பிறக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ 6 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் எப்போ வேணாலும் என்ன செய்யலாம். அதுக்காக அது முழுமையான இது இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லா தஆலா சொல்கிறான். அப்போ 2 ஆண்டுகள் என்ன செய்யணும்? பால் குடி மறக்கணும். அதனால் தான் அனுஷ்குரலி வழி வாழித, எனக்கு நன்றி செலுத்து, உடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. ஆனால் எது வரைக்கும் நீ இது தாய் தந்தையரை கீழ்ப்படிந்து நடக்கணும்னா, எதனை நீ அறிய மாட்டாயோ அதனை என்னோடு நீ இணை கற்பிக்க வேண்டும் என்று அவர் உன்னை நிர்பந்தித்தால் அவருடைய பேச்சை நீ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. சிறுக்கு செய்ய தோணுனா கூட என்ன செய்யக்கூடாது? தாய் தந்தையரை கட்டுப்படக்கூடாது. இறைவனுக்கு மாறு செய்ய சொன்னா கூட கட்டுப்படக்கூடாது. மற்ற எல்லா நேரத்திலும் என்ன செய்யணும்? கட்டுப்பட வேண்டும், கட்டுப்பட வேண்டும். ஒரு நபிகள் பெருமானார் சொன்னாங்க, ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. 3 பேர் வந்து குகைக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க இல்லையா? அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். குகைக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அது வந்து மழைக்காக ஒதுங்கினாங்க. அந்த புயல் காற்றுல குகையில் அந்த பாறாங்கல் வந்து மூடிவிட்டது. அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அமல்களை சொல்லி, தாம் செய்த நற்செயல்களை சொல்லி என்ன செய்கிறாங்க? இறைவன்ட்ட துவா செய்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன செய்கிறாரு? இறைவா, நான் வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு முதல்ல என் தாய் தந்தையருக்கு உணவு கொடுத்து தான் அடுத்து என்ன செய்வேன்? பிள்ளைங்களுக்கு உணவு கொடுப்பேன். ஒரு முறை அப்படி நான் உணவு கொடுக்கும் பொழுது என்னது, வர வரக்குள்ள என் தாய் தந்தை தூங்கிட்டாங்க, என் பிள்ளைகள் பசியால் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் ஒரு விழித்திருக்கும் வரை நான் காத்திருந்து அவளுக்கு உணவளித்த பிறகுதான் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் உணவளித்தேன். இதை நீ இது விரும்பினா என்றால் எனக்கு உதவி செய்யுது, இதை என்ன செய்யுது, அதை ஓப்பன் பண்ணு. அல்லாஹ் தஆலா சொன்னான், ரசூலா சொன்னாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஓப்பன் ஆச்சு. இப்படி 3 விஷயங்களை சொல்லுவோம் இல்லையா? கண்ணியத்துக்குரியவர்களே, தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய இந்த நன்மைகள் இருக்கிறதா, அவங்களுடைய துவா, பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய துவாவை வந்து அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அதே போல் பெற்றோருக்காக அவங்களுடைய மரணித்த பிறகு செய்ய வேண்டிய கடமை இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம், மரணித்த பிறகு அவங்க விட்டு சென்ற கடன்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அவர்களுக்காக துவா செய்யணும். அவர்கள் பேர் நன்மைகளை செய்யலாம், சதக்காக்களை செய்யலாம். அவருடைய நண்பர்களோடு நல்ல முறை நடந்துக்கணும். அவருடைய நண்பர்களோடு நல்ல முறை நடந்துக்கணும்னு சொன்னாங்க. பெற்றோர் இறந்த பிறகு கூட அவங்க நண்பர்களோடு உறவுகளோடு என்ன செய்யணும்? நீங்கள் நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
அவருடைய மரணத்துக்கு பிறகு ஒன்று செய்ய வேண்டிய கடமை இருக்குது. நாம் வாழும் பொழுது நிறைய பேர் என்ன செய்வான்னா, வாழும்போது கவனிக்க மாட்டான். ஆனால் மௌத்தான பிறகு அவங்கள பற்றி புகழ் பேசிட்டு இருப்பான். அதில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. கணித உலக இந்த உலகத்திலே நீ அவனிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள். மேலும் யார் என் பக்கம் மீண்டுள்ளாரோ அவருடைய வழியை நீ பின்பற்று. நீங்கள் அனைவரும் என் பக்கமே திரும்ப வேண்டியுள்ளது. நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக என்ன செய்வோம், நாளை மறுமையில் அல்லாஹ் என் பக்கம் மீள வேண்டியிருக்கிறது. அப்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டீர்கள் என்பதை உங்களுக்கு நான் அறிவித்து விடுவேன். ஆக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்திலே அதாவது நம்ம சொர்க்கத்திற்கான திறவுகோல் யார்? நம்முடைய தாய் தந்தை. தாய் தந்தையர் உயிரோடு இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஹிதமத் செய்யுங்க, பணிவிடைகள் செய்யுங்க. அவங்க அதனால் அவங்களுக்காக துவா செய்யுங்க. ரப்பிர்ஹமுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா நான் குழந்தையாக இருக்கும் பொழுது, சிறுவனாக இருக்கும் பொழுது என் மீது இவர்கள் தாயும் தந்தையும் எப்படி அன்பு செலுத்தினாரோ அவங்க மேலே செய்ய நீயும் அன்பு செலுத்து. கணித்துக் கொள்ளு. ஆக இந்த மூன்று வசனங்களிலே ஷிர்க், இறைவனுக்கு ஷிர்க் கொடுப்பதை செய்வதை மன்னிக்க மாட்டான், அது மிகப்பெரிய அக்கிரமம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அடுத்ததாக பெற்றோர் மீது அவருடைய நலன் பேண வேண்டும், அவருடைய நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கில்வானாக. ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தஅவானா.